நாம வீடியோ அப்லோடிங் ப்ராஜெக்ட்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம் ஒரு வீடியோ மூலமாக எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இதுக்கு முன்னால முதல்ல ஆன்லைன் ஜாப்னா என்ன அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அதாவது ஆன்லைன் ஜாப்னா என்ன அப்படின்னா ஆன்லைனில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நூறு கம்பெனி ஆன்லைனில் இருக்காங்கன்னா தொண்ணூத்தொம்பது கம்பெனி வந்து ஏமாத்துற மாதிரி தான் இருப்பாங்க அதாவது மேக்ஸிமம் வந்துட்டு ஆன்லைனில் ஃபேக் கம்பெனி தான் அதிகமாக வந்து இருக்கும் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த டேட்டா என்ட்ரி ஆட் போஸ்டிங் எஸ்எம்எஸ் சென்டிங் இமெயில் சென்டிங் காப்பி அண்ட் பேஸ்ட் ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரியில் வந்து ஆன்லைன் ஜாப் தரேன்னு சொல்லி ஏகப்பட்ட கம்பெனி வந்து இன்டர்நெட்டில் இருக்காங்க ஸோ இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது முந்நூறுவா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சு ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரைய வாங்குவாங்க ஸோ எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பதாயிரரூவா வந்து நாற்பதாயிரம் சம்பாதிக்க முடியும் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி ஆடு தான் வந்து பெரிய லெவலில் போடுவாங்க ஆனால் அவ்வளவு இன்கம்லாம் வந்து ஆன்லைனில் எடுக்கிறது வந்து என்னையை பொறுத்தவரைய ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா நான் வந்து குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆன்லைனில் தான் வந்து எனக்கு வந்து எடுத்துட்டு இருக்கேன் ஸோ பத்து வருஷத்துக்கு மேலே எனக்கு வந்து ஆன்லைனில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு ஸோ நம்ம இப்ப பண்ண போற ப்ராஜெக்ட் பேர் என்ன அப்படின்னா யூடியூப் ப்ராஜெக்ட் அதாவது இந்த ப்ராஜெக்ட்ல கூகுள்ல இருந்து நமக்கு வந்து டேரெக்டா இன்கம் வந்து கிடைக்கும் இடையில வந்து எந்த மீடியேட்டருமே கிடையாது ஸோ அதனால இந்த ப்ராஜெக்டை வந்து நீங்க நம்பி எடுத்து தாராளமாக மணி வந்து மேக் பண்ணலாம் அதாவது ஆன்லைன்ல லீகலான கம்பெனியும் வந்து இருக்காங்க ஆனா நூறு கம்பெனி இருக்காங்கன்னா ஒரு அஞ்சு கம்பெனி இல்லை ஆறு கம்பெனி அந்த மாதிரி தான் லீகலா வந்து இருப்பாங்க அந்த கம்பெனியுமே பாத்தீங்கன்னா நம்ம டேர்ந்து அதிகமான ஒர்க் லோடு வந்து வாங்கிட்டு கம்மியான இன்கம் தான் தருவாங்க எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இந்த பிடிசி வெப்சைட்லாம் இருக்கு இல்லை கேப்சா என்ட்ரி இது மாதிரிலாம் இருக்கு ஸோ இந்த கேப்ஷா என்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரம் என்ட்ரி நம்ம டைப் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வெறும் ஒரு டாலரோ இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டாலரோ தான் தருவாங்க அதுவும் நம்ம காலையில் லாக்இன் பண்ணி ஈவினிங் வரை ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தா மட்டும் தான் இந்த இயனிங்ஸ் வந்து எடுக்க முடியும் ஸோ இந்த மாதிரி அவுட் அதிகமான நம்பர் இருந்து வாங்கிட்டு கம்மியான இன்கம் தர தான் இன்கம் தர கம்பெனி தான் ஆன்லைன்ல வந்து லீக்கலாக இருக்காங்க ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த மாதிரிலாம் எல்லாம் கிடையவே கிடையாது இதுல ஒர்க் பண்ண வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இருக்காது சோ இந்த ப்ராஜெக்ட் பத்தி நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன் டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க சோ இது வந்து யூடியூப் டாட் காம் சோ இந்த யூடியூப் டாட் காம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல யூடியூபோட மொத்த ஷேரையும் கூகுள் வாங்கிட்டாங்க சோ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் யூடியூப் கூகுள் எல்லாமே ஒரே கம்பெனி ஆயிடுச்சு சோ இந்த யூடியூப் டாட் காம்ல போயிட்டு நான் சைன் இன் பண்றேன் முதல்ல கூகுள்ல இருந்து நமக்கு எப்படி பணம் வரும் கூகுளுக்கு வந்து யாரு பணம் கொடுப்பா அப்படின்றத எக்ஸ்பிளை பண்றேன் அப்படின்ற சேனல்யூப்ல வந்து இது ஒரு சேனல் அப்படின்னு சொல்லணும் இதுல ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் பிளே பண்ணி காட்டுறேன் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ நான் பிளே பண்றேன் வீடியோ வந்து பிளே பண்ண உள்ள வந்தோம் இல்லையா அந்த வீடியோ வந்து பிளே ஆகிட்டு இருக்கு ஸோ இந்த கீழ வருது பாத்தீங்களா ஆட்ஸ் பிளே கூகுள்னு போட்டிருக்கோம் ஸோ இது வந்து கூகுளோட அட்வர்டைஸ்மெண்ட் சரிங்களா சோ இப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து மொத்தம் யூடியூப்ல வந்து நீங்க பாத்துருப்பீங்க நாலு டைப் ஆஃப் ஆடு வந்து வந்துட்டு இருக்கு நீங்க ஒரு வீடியோ தேடி வந்து யூடியூப்ல வீடியோ பிளே பண்ணோன்னா இன்ட்ரோ ஆடு அதாவது பெருசாக வந்து ஆடு வந்து டிஸ்பிளே ஆகும் சில ஆடு ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கும் இந்த காரணம்ல சில ஆடு ஸ்கிப் பண்ண முடியாது ஸோ அது வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஆடு கீழே வந்து இதே மாதிரி ரெக்டாங்கிளர் அதாவது இமேஜ் பேயில ஓப்பன் ஆகும் இது வந்து மூணாவது டைப் ஆஃப் பேடு ஸோ நாலாவது டைப்பா பேடு வந்து மாதிரி கண்டென்ட்ல வந்து ஓப்பன் ஆகும் ஸோ நாலு டைப்பாக பேடு வந்து யூடியூப்பில் வந்து கூகுள் வந்து இருக்காங்க ஸோ இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா இதுவும் வந்து கூகுளில் வந்து யூடியூப்பில் வந்து போட்டுட்டு இருக்காங்க இதுவும் ஒரு வகையான ஆடு தான் சரிங்களா ஸோ இப்போ இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் பார்க்கறக்காக உள்ள வந்தேன் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கேன் ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த ஆடை நான் இப்போ கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த ஆடோட வெப்சைட் என்ன ஆகும்னா எனக்கு அடுத்த டேப்பில் மேலே வந்து ஓப்பன் ஆயிரும் சேம் டைம் இந்த ஆடு கொடுத்த கம்பெனியில இருந்து ஒரு அமௌண்ட் வந்து கூகுளுக்கு வந்து கிரெடிட் ஆகும் கூகுள்ல இருந்து பாதி அமௌண்ட் அவங்க ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டு பாதி அமௌண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வீடியோவோட ஓனர் யாருன்னு பார்த்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா வந்து கூகுள் வந்து பணம் சென்ட் பண்ணி வைப்பாங்க சரிங்களா ஸோ இதான் வந்து கான்செப்ட் கூகுள் என்ன பண்றாங்கன்னா ஒரு மீடியேட்டராக இருக்காங்க அதாவது ஆடு கொடுக்கறவங்கள்ட்ட ஆடை வாங்கி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட அந்த ஆடை வந்து பப்ளிஷ் பண்ணி தர சொல்லி கொடுக்குறாங்க நம்ம வந்து அந்த ஆடை பப்ளிஷ் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு வந்து ஒரு இன்கம் வந்து தராங்க கூகுள்ல இருந்து ஃப்ரீ தான் வந்து கான்செப்ட் ஸோ இதில் எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள் நான் ஃபுல்லாக கூட திரும்பவும் கூட உங்களுக்கு எக்ஸ்ப்ளைன் பண்ணி தரேன் ஸோ இப்போ நான் வந்து என்னோடய சேனலுக்கு போகிறேன் ஸோ இது வந்து மை சேனல் ஸோ இது வந்து என்னோட சேனல் என்னோட சேனல் பேர் வந்து எஃப்எல்எம் கார்னர் அப்படின்னு இருக்கும் ஸோ இது எல்லாமே நான் போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் வீடியோஸ் ஒரு வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் ஸோ இப்போ இதில் வந்துட்டு வீடியோ மேனேஜர் ஸோ மொத்தம் வந்து இந்த சேனலில் நான் ஒரு ஐநூற்றி நாற்பத்தொம்பது வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் இது வரைக்கும் ஸோ இது பூராமே நான் போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் வீடியோஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன் ஸோ நான் இந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன் அப்படின்னா வந்து ப்ளே ஆகுது இல்லையா வீடியோ இந்த வீடியோவில் ஒன்லி ஃபோட்டோஸ் மட்டும் வச்சு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு சிம்பிளாக வீடியோ ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஸோ அந்த கீழே வருது பார்த்தீங்களா ஆட்ஸு இந்த ஆடு வந்து பார்த்தீங்களா அதில் ஆட்ஸ் கூகுள்னு போட்டிருக்கோம் ஸோ இப்போ என்னோட வீடியோ வந்து இந்த வீடியோவை இதுவரைய ஆயிரத்தி இருநூத்தி நாப்பத்தஞ்சு பேர் பார்த்துருக்காங்க ஸோ இப்போ இந்த ஆயிரம் பேர்ல ஒரு இருபது பேரோ இல்லை முப்பது பேரோ இந்த ஆடை கிளிக் பண்ணியிருப்பாங்க சரிங்களா ஸோ இப்போ நான் இந்த ஆடை கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னை தான் அடுத்தவங்களும் வியூ பண்ணுவாங்க ஸோ இந்த ஆடை கிளிக் பண்ணுவாங்க ஆடை கிளிக் பண்ணோன்னா அடுத்த டேப்பில் ஆடோட வெப்சைட் ஓப்பன் ஆயிரும் சேம் டைம் கூகுளில் அதாவது ஆடு கொடுத்த கம்பெனிலிருந்து கூகுளுக்கு வந்து ஒரு அமௌண்ட் கிரெடிட் ஆகும் கூகுள்ல பாதி அமௌண்ட் எடுத்துக்கிட்டு பாதி அமௌண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வீடியோ யார் போட்டதுன்னு பார்ப்பாங்க ஸோ இந்த வீடியோவோட ஓனர் வந்து எவ்வளவு காணது அதாவது இந்த வெப்பளம் காரணம் ஓவியம் யாருன்னு பார்த்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக கூகுள் வந்து பணம் வந்து சென்ட் பண்ணுவாங்க ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து பணம் வந்து கூகுள் வந்து இருக்காங்க ஸோ இதில் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ வந்து எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றத ட்ரெயினிங் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் ஸோ நீங்களே இதே மாதிரி வீடியோ வந்து கிரியேட் பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் ஸோ இப்போ என்னோட சேனலில் போகிறேன் ஸோ மை சேனல் ஸோ மை சேனலில் வீடியோ மேனேஜர் ஸோ என்னோட சேனல்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் இது வரைக்கும் ஐநூற்றி நாப்பத்தொன்பது வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் ஸோ இது வந்து என்னோட டெமோ சேனல் தான் அது நான் வீடியோ வந்துட்டு எப்பயாவது டைம் தான் வந்து நான் வந்து போடுறது ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன்த் போட்டிருக்கேன் ஜனவரி செவன்டீன் போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் பிப்ரவரி பிப்டீன் போட்டிருக்கேன் ஸோ ஜனவரி ஃபோர்டீன்த் இப்போ ரெண்டு நாளைக்கு இருக்கா தான் இதுல வந்து வீடியோ ஒன்றோ ரெண்டோ தான் நான் வந்து போஸ்ட் பண்றது ஃப்ரீயா இருக்க டைம்ல ஸோ இதுக்கு வந்துட்டு யூடியூப்ல ஒரு வீடியோ நீங்க போஸ்ட் பண்றீங்க அப்படின்னா போஸ்ட் பண்ணதுல இருந்து இப்போ வரைய எத்தனை பேர் பாத்திருக்காங்க எந்த இருந்து பாத்துருக்காங்க பிளஸ் பார்த்தா உங்க ஜென்ருந்த மேலா ஃபிமேலா ப்ளஸ் அவங்க ஏஜ் எவ்வளவு பிளஸ் என்ன டிவைஸில் பார்த்தாங்க மொபைலில் பார்த்தாங்களா லேப்டாப்பில் பார்த்தாங்களா சிஸ்டமா டேப்லெட்டா அப்படின்றது ஒன்றும் விடாமல் யூடியூப்பில் வந்து டோட்டல் ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு வந்து கொடுத்துருவாங்க அதாவது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த போஸ்ட் பண்ண வீடியோக்குள்ளே டோட்டல் ஹிஸ்ட்ரி ரெக்கவர் பண்ணி நல்லா யூடியூப்ல வந்து எடுத்துட முடியும் சரிங்களா ஸோ இதுக்கப்புறம் இதுக்கெலாம் ஒரு இன்கம் வரும் இல்லையா ஸோ அந்த இன்கம் எங்கே வரும் எப்படி வரும் அப்படின்னா இருந்து தனியாக அவங்களுக்கு வந்து லாகின் டீதியில் வந்து கொடுத்துருவாங்க ஸோ அது என்ன அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு லாகின் பண்ணணும் அதாவது டப்ளியூ டபிள்யூ டபிள்யூ டாட் போய் பண்ணீங்க பண்ணீனாட்ஸ் மட்டும்தான் இருக்கும் அதாவது இந்த சேனலோட மொத்த இன்கம் அதாவது மொத்த வந்து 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 இந்த பண்ணி காட்டுவாங்க இது கூகுளோட அக்கவுண்ட் பேஜ் இதுல போய் சைன்இன் பண்றேன் சைன்இன்ல போயிடு இந்த சேனலோட யூசர் நேம் வந்து செந்தில் முருகன் இருக்கும் என்னோட பேர்ல இருக்கும் அதே யூசர் நேம் அதே பாஸ்வேர்டு சேனல் பேர் பண்றேன் இந்த பேஜ்ல ஒன்லி ரிப்போர்ட் மட்டும் தான் இருக்கும் வேற எதுவுமே இருக்காது அதாவது பேமெண்ட் ரிப்போர்ட் மட்டும்தான் இருக்கும் இல்லையா இந்த பேஜ் வியூஸ் என்ன அப்படின்னா ஐம்பத்தொன்பது இருக்கு இல்லையா இந்த ஆயிரத்தி ஐம்பத்தொன்பது என்ன அப்படின்னா நேற்று நைட் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு இப்போ டைம் நைன் ஃபார்ட்டி அதாவது நைட் நைன் ஃபார்ட்டி வரைய எத்தனை பேர் என்னோட வீடியோஸ் வந்து பாத்திருக்காங்க அப்படின்ற மொத்த கவுண்ட் வந்து இங்க டிஸ்ப்ளே ஆகும் இந்த ஐநூற்றி ஐநூற்றி நாற்பத்தி வீடியோவை ஒரு வீடியோ அஞ்சு பேர் பார்த்துருக்கலாம் ஒரு வீடியோ பத்து பேர் பார்த்துருக்கலாம் ஸோ மொத்த கவுண்ட் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க இது டெய்லி வந்து கவுண்ட் ஆகிட்டு இருக்கும் இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே இது வந்து ஜீரோ ஆயிரும் நெக்ஸ்ட் டே கவுண்ட் ஆக ஆரம்பிச்சிடும் இல்லை வியூ ரிப்போர்ட்ஸ் இதில் போனீங்கன்னா ஃபுல் ரிப்போர்ட் வந்து இருக்கும் டேட் வைஸ் இருக்கும் எனக்கு ஆனால் லாஸ்ட்டு இப்போ ரெண்டாயிரத்தி ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர்லேருந்து

சோ மூணாம் தேதி நாலாயிரத்தொடரம்பி உள்ள வர்றாங்க நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் கிளிக் பண்றாங்க எனக்கு ஏழு பாயிண்ட் ஜீரோ நைன் டாலர் ஸோ இந்த மாதிரி பேர் டெய்லி உள்ள வராங்க பேர் ஆட கிளிக் பண்றாங்க இன்னைக்கு வரைய டிஸ்பிளே வந்து எனக்கு வந்து இருக்கும் சரிங்களா சோ இந்த அமௌண்ட் எல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா கூகுள் பொறுத்தவரைய மந்த்லி ஒன்ஸ் வந்து பணம் வந்து சென்ட் பண்ணுவாங்க அதாவது ஜனவரி ஒன்னாம் இருந்து ஜனவரி முப்பதாம் தேதி வரைய டைம் இந்த முப்பது நாளைக்கு கிடைக்கிற ஏர்னிங்ஸ் வந்துட்டு எப்போ உங்களுக்கு கையில அனுப்புவாங்க அப்படின்னா அடுத்த மாதம் அதாவது பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து அந்த இந்த ஸோ இந்த அமௌண்ட் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு நூறு டாலருக்கு மேல இருக்கணும் சப்போஸ் இந்த மாசத்துக்கு எனக்கு ஐம்பது டாலர் தான் வந்திருக்கு அப்படின்னா பணம் வந்து சென்ட் பண்ண மாட்டாங்க நெக்ஸ்ட் மந்த்து சேர்த்து சென்ட் பண்ணுவாங்க மேல எவ்வளவு அமௌண்ட் இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரே அமௌண்ட்டா ரிலீஸ் பண்ணிடுவாங்க சரிங்களா ஹோம் ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கும் இல்லை ஆல் டைம் இது எல்லாமே நான் வாங்கின பேமெண்ட்டு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பல லாஸ்ட்டாக வாங்கின பேமெண்ட் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஒன்று நூற்றி முப்பது டாலர் வாங்கியிருக்கேன் ஸோ இதை கிளிக் பண்ண அதோடய வவுச்சர் இருக்கும் கூகுளோட ஆஃபீஸ் வந்து கலிஃபோர்னியா ஸோ அதாவது பேமெண்ட் ரிலேட்டட் சப்போர்ட் எல்லாம் சிங்கப்பூர் ஆஃபீஸ்லேருந்து கூகுள் வந்து பண்ணுவாங்க இது சிங்கப்பூரோட ஆஃபீஸ் அட்ரஸு இது சென்னையோட என்னோட சென்னை ஆஃபீஸ் அட்ரெஸ்ஸு ஸோ பேமெண்ட் அமௌண்ட் வந்து ஒன் தேர்ட்டி டாலர் பாயிண்ட் ஜீரோ டூ பேமெண்ட் டேட் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸோ இந்த பேமெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா இது வந்து வயர் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க என்னோட அக்கௌண்ட் நம்பருக்கு ஸோ நான் ஸ்டேட் பேங்க் கொடுத்துருக்கேன் ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஆன்லைன் பேங்கிங் நான் வச்சிருக்கேன் ஸோ நான் லாகின் பண்ணுறேன் ஆன்லைன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா லாகின் பண்ணுறேன் ஸோ இதில் போயிட்டு லாகின் இல்லை கன்யூ லாகின் ஸோ என்னோட யூஸ் நீ பாஸ்வேர்ட் ஸோ இதில் போயிட்டு அக்கவுண்ட் ஸ்டேட்மெண்ட் என்னைக்கு எனக்கு பேமெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஒன்னு அனுப்பிச்சிருக்காங்க நூத்தி முப்பது பாயிண்ட் ஜீரோ டூ டாலர் அனுப்பிச்சிருக்காங்க ஸோ அந்த டேட்ல போறேன் இப்போ பை மந்த் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஸ்டேட்மெண்ட் இது வந்து என்னோட அக்கவுண்ட் ஸ்டேட்மெண்ட் அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பேமெண்ட் எனக்கு என்ன கேட்டா இருக்குன்னா அதே மாதிரி டிசம்பர் இருபத்தி ஒன்னு அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா எனக்கு இருபத்தி மூணு இருக்கு அமௌண்ட் கூகுள் இருந்து வர அமௌண்ட் எல்லாமே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இதே மாதிரி தான் ஆகும் அதாவது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி அனுப்பிச்சிருக்காங்க ரெண்டு நாளைக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் மாசம் ஃபாரெக்ட் அப்படின்ற டைட்டில் வரும் நூத்தி முப்பது ஜீரோ டூ டாலரு அன்னைக்கு டாலர் ரேட் வந்து பேங்க்ல வந்து எவ்வளவு பாப்பாங்க அதாவது அறுபத்தஞ்சு ரூபா எண்பத்தாறு பைசா அந்த ரேட்ல மொத்த அமௌண்ட் எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கட்டிட்டு ஆயிரும் பேலன்ஸ் வந்துட்டு ஃபாரெக்ஸ் டிரான்சாக்சன் கமிஷன் வந்துட்டு பேங்க்ல ஒரு ஐம்பது ரூபா எடுத்துப்பாங்க பிளஸ் சர்வீஸ் சார்ஜ் வந்துட்டு ஒரு ரூபாய் இருந்துச்சு பிசை எடுத்துப்பாங்க ஸோ மொத்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து பேங்க்கில் வந்து ஆகும் ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு கூகுளில் வந்து எவ்ரி மந்த் வந்து பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணுவாங்க சரிங்களா ஸோ இது வந்துட்டு என்னோட இதில் ஆல் டைம் போகிறேன் நான் ஸோ இது வந்து டிசம்பர் மாதம் வாங்கின பேமெண்ட் ஒன் தேர்ட்டி டாலரு ஸோ அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் ஒன் நாட் டூ இதுக்கப்புறம் ஆகஸ்ட்ல வந்து ஒன் ஒன் எயிட் ஸோ அதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஒன் செவன்டி ஃபோர் ஒன் ஒன் ஃபோர் ஒன் செவன்டி ஃபைவ் ஒன் தேர்ட்டி த்ரீ ஒன் ஃபார்ட்டி செவன் நான் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கூகுள்ல இருந்து இன்கம் வந்து வாங்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு ஸோ இது எல்லாமே என்னோட ஸ்டேட்மெண்ட் சரிங்களா சோ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து ஏன் பண்ண முடியும் அப்படின்றத எல்லாரோட கேள்வியாவே இருக்கும் என்னோட என்னோட ஏனிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரைய என்னோட சேனலை காட்டுனே பாருங்க ஸோ நான் வந்து இந்த சேனல் எப்போ ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிச்சிருக்கேன் அதாவது நான் சேனலை ஆரம்பிச்சு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஸோ இந்த சேனலில் வந்துட்டு உங்களுக்கு இன்கம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா வீடியோவோட கவுண்ட்டு வந்து அதிகம் பண்ணணும் ஸோ வீடியோவோட கவுண்ட் அதிகம் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து குறைஞ்சது பத்துலேருந்து முப்பது வீடியோக்குள்ளே போடலாம் ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து வீடியோ போட்டால் கூட இந்த சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு என்னோடய அக்கௌண்ட்டில் குறைஞ்சது ஒரு ஆறாயிரம் வீடியோவாவது கவுண்டில் வந்து இருக்கும் ரெண்டு வருஷத்தில் ஆனால் என் வீடியோ கவுண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தான் இருக்கு ஐநூத்தி நாப்பத்தி ஒன்பது வீடியோக்கு குறைஞ்சது வந்து மாசம் ஒரு ஏழாயிரம் ரூபாய்ல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அப்ராக்சமிட்டா கிடைக்குது அப்படின்னா நான் ஒரு ரெண்டு வருஷம் கண்டினியூவா அந்த சேனல ஒர்க் பண்ணிருந்தேன் அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் எனக்கு வந்து மக்களிக்ஸ் வந்து இந்த ஒரு சேனல் வந்து எனக்கு கிடைச்சிட்டு இருக்கும் இன்னைக்கு ஒரு என்ன ரீசன் ஏன் நான் ஒர்க் பண்ணல அப்படின்னா எனக்கு இது மாதிரி ஒரு எட்டு சேனல் இருக்கு ஸோ என்னோட ஒரு சேனல் தான் இந்த என்னோட ஒரு சேனல் தான் இந்த சேனல் ஒரு சேனலோட அக்கௌண்ட் பேஸ் தான் இது இதே மாதிரி எனக்கு ஒரு எட்டு சேனல் வந்து இருக்கு சரிங்களா சோ இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்தவரைய என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத மட்டும் சொல்றேன் ஒன்னு வந்து ஒர்க் லோடு ரெண்டாவது அன்லிமிட்டட் டைமிங் டார்கெட் எதுவுமே கிடையாது நீங்க எப்ப வேணா ஒர்க் பண்ணிக்கலாம் மூணாவது முக்கியமானது என்னன்னா லைஃப் டைம் இன்கம் லைஃப் டைம் இன்கம் என்ன அப்படின்னா ஒன்ச நீங்க வீடியோ நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து லைஃப் டைம் உங்க அக்கௌண்ட்ல கூகுள்ல அப்படியே தான் இருக்கும் எப்பப்பெல்லாம் வந்து வியூஸ் வந்து பாக்குறாங்களோ அப்ப பூரா ஆடு போடுவாங்க அப்ப பூரா இன்கம் வந்து கூகுள்ல இருந்து கொடுத்துட்டு இருப்பாங்க சரிங்களா நான் லாக் அவுட் பண்ணிடுறேன் என்னோட இன்னொரு சேனல் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன் அந்த சேனல்ல போறாங்க லைஃப் டைம் இன்கம் நான் என்ன அப்படின்றது உங்களுக்கு அதுல தெரியும் வந்துட்டு சைன்இன் பண்றேன் இது என்னோட இன்னொரு சேனல் சோ இதுல போய்ட்டு

லாஸ்ட்டாக நான் எப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டிசம்பர் எட்டாம் தேதி அதுக்கு முன்னாடி எப்போ வேலை பார்த்துருக்கேன்னா போன வருஷம் அதாவது போன வருஷத்துக்கும் போன வருஷம் ரெண்டு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலில் லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன் ஸோ அதுக்கப்புறம் நான் எந்த வீடியோமே இந்த சேனலில் நான் போடலை நான் ஒர்க்கை இந்த சேனலில் நிப்பாட்டி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஆனால் இன்னைக்கு வரை எனக்கு இன்கம் வந்து இந்த சேனல் மூலிமா எனக்கு கிடச்சிட்ருக்கும் சரிங்களா ஸோ இந்த சேனலோட இது வந்து சேனல் பேஜ் இதோட இன்கம் பேஜ் ஒன்று இருக்கும் இல்லையா அதை நான் லாக்இன் பண்ணுறேன் பாருங்கள் கூகுளில் போயிட்டு டாட் காம்

இதே மாதிரி இருக்கும் சேனலோட அக்கௌண்ட் போய் தான் இது இதுல இது ஒரு பார்த்திருக்காங்க கவுண்ட் ஆகிட்டே இருக்கும் நைட்டு பன்னெண்டு மணி ஜீரோ ஆயிரும் இந்த சேனல்ல லாஸ்டா நான் வாங்கின இன்கம் வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நூத்தி ஒரு டாலர் பேலன்ஸ் வந்து எனக்கு அறுபத்தி ஏழு டாலர் பேலன்ஸ் இருக்கு நூறு டாலர் வந்தோடன இந்த சேனல்ல இருந்து எனக்கு ஒரு இன்கம் வந்து கிடைக்கும் சரிங்களா சோ லைஃப் டைம் இன்கம்னா சொன்னே இல்லையா இதோட ரிப்போர்ட்ஸ் மட்டும் பாருங்க நான் ஒர்க்கை வந்து போன வருஷம் ஜூன் மாதம் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன்லேயே நிப்பாட்டிட்டேன் ஆனால் இன்னைக்கு வரை எனக்கு இன்கம் வந்து கிடைச்சிட்டே இருக்கும் ஸோ இது வந்து இன்னைக்கு ரிப்போர்ட் பாருங்க ஜனவரி பதினஞ்சு இருநூத்தி தொண்ணூறு பேர் உள்ளே வராங்க வீடியோ பார்க்குறாங்க எட்டு பேர் ஆட கிளிக் பண்ணுறாங்க ஸோ என்னைஸ் வந்து எனக்கு ஃபார்ட்டி ஒன் சென்ஸ் ஸோ இரநூத்தி ஐம்பத்தெட்டு பேர் உள்ள வராங்க பத்து பேர் ஆடை கிளிக் பண்ணுறாங்க ஃபார்ட்டி எயிட் சென்ட்ஸ் ஸோ இன்னைக்கு வரையும் இருக்கும் பிப்ரவரி ஆறாம் தேதி இருநூத்தி எண்பத்தி ஆறு பேர் உள்ள வந்து வீடியோ பார்க்குறாங்க அஞ்சு பேர் கிளிக் பண்ணுறாங்க இருபத்தி நாலு சென்ட் ஸோ இந்த சேனலில் உங்களுக்கு இன்கம் அதிகமாக வேணும் அப்படின்னா உங்கள் வீடியோட கவுண்டிங் அதிகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியூஸ் வந்து அதிகமாயிரும் ஸோ கிளிக்ஸும் அதிகமாயிரும் இன்கமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் ஸோ மொத்தமே இந்த சேனலில் ஒரு முப்பத்தி வீடியோ தான் இருக்குது அப்படின்றனால தான் எனக்கு இன்கம் வந்து இவ்வளோ கம்மியாக கிடைச்சிட்ருக்கு உங்களுக்கு வியூஸ் உங்களுக்கு இன்கம் அதிகமாக வேணும்னா வீடியோட கவுண்டிங் அதிகம் பண்ணுங்க அதாவது இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரை நீங்கள் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இன்கம் வந்து கிடைக்கும் ஸோ எந்த வேலையும் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்கம் வந்து வராது குறைஞ்சது ஒரு ஐநூறு வீடியோ நீங்க போஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும் அதுக்கப்புறம் தான் இன்கம் வந்து உங்களுக்கு ரெகுலரா கிடைக்க ஆரம்பிக்கும்